இப்போ விரதம் இருந்துட்டோம். சோளம் போய் வச்சுருக்கோம்ல, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6-7 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. நாமளே இப்போ பார்த்தீங்கன்னா 7வது வருஷம் கோயிலுக்கு போகிறோம். நம்ம இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷம் டிலே இருக்கும். எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு மேலே இருக்கும் நம்ம அந்த சோளம் போய் வச்சுருக்கிறது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அடியிலும் கிழிஞ்சு பிடிச்சி சரி அதை தைக்கலான்னு பார்த்தா சரி வேணாம், மேலே ஜிப்பும் போயிடுச்சு. அப்படியே இருமுடி போய் வாங்கிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டேன். நம்ம பார்த்தீங்கன்னா நாளான்னி நைட்டு நம்ம ஊர் சிவன் கோயிலேருந்து இருமுடி கட்டிட்டு அப்படியே சபரிமலைக்கு போக போகிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே போய் பை வாங்கிட்டு வந்துடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் நாளைக்கு டைம் இருக்குமா என்னன்னு தெரியல. அதனால் போய் வாங்கிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டேன். சரிங்க, அப்படியே உங்களுக்கு போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா வாழப்பாடி வந்தாச்சுங்க. ஸோ நம்ம ஊர்லேருந்து 7 கிலோமீட்ரு. ஸோ இன்னும் கடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்ரு தான் இருக்கும். ஸோ கடைக்கு போயிட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன்.
அப்படியே வாழப்பாடி வந்தாச்சு. அப்படியே கடைக்கும் வந்துட்டோம். ஸோ நம்ம இன்னொரு ஒரு சாமி ஒன்று வந்திருக்காரு. அப்புறம் நம்ம நண்பர் தான் 2 பேருமே. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கன்னிசாமி, அவருக்கு மாலை எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. நாமளும் இருமுடி போய் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். ஸோ பிளாக் கலர் தாங்க சொல்லியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதே பிளாக் கலர் தான். இந்த வாட்டர் can வைக்கிறது பார்த்தீங்கன்னா 250 எவ்வளோ சொன்னாங்க. வாட்டர் can வைக்கிறது பார்த்தீங்கன்னா 180 சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் கேன்லாம் வைக்காத நார்மலாக தான் வாங்கலான்னு இருக்கோம். ஸோ மணி பாருங்கள், நிறையா மாலை இருக்குது.
ஸோ நம்மகிட்ட வேட்டி துண்டுலாம் இருக்குது. சோளம் பை ஒண்டி வாங்கினா போதுங்க. ஸோ டாலருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கன்னிசாமிக்கு தான் இந்த எல்லா பொருளும் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இவர் தாங்க கன்னிசாமி. இந்த வருஷம் தான் மொதல் வருஷம். இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா மாலை போட போகிறாரு. ஸோ நாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் தான் சோளம் போய் வாங்கிட்டோம். ஸோ ஏன்னா முன்ன ப்ளூ கலர் தான் வச்சுருந்தோம். வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க.
ஸோ இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதோ ரூட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, ராமேஸ்வரம்லாம் போனோம். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆரியங்கா, அச்சங்கோயில்லாம் போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் வருஷம் போகும்போது தான் போனோம். ஸோ நம்ம இருமுடி பை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு அந்த பையை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ரீல்ஸ் எடுக்கலாம்னு வந்துட்டேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் எடுக்கலான்னு ஒரு காட்டில் இருக்கோம். இங்க பாருங்க, அந்த சைடெலாம் பூ இருக்குது. ஸோ எந்த சைடு நல்லா இருக்குதுன்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போகிறோம். மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ், அதாவது ரீல்ஸ் எடுக்கலான்னு தான் வந்தோம். ஸோ ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீடியோ வந்து எடுத்திருக்கோம். நம்ம ஐயப்பன் பாட்டுக்கு தான் எடுத்திருந்தோம். ஸோ எடுத்துட்டோம். ஸோ எடிட் பண்ணி நம்ம இன்ஸ்டாகிராமில் போடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்கன்னா நம்ம கீழே லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே மக்களே, நம்ம வீட்டுக்கு போயிட்டு அந்த நம்ம சோனா பை இருமுடி பையெல்லாம் வாங்கியிருக்கோம்ல, ஸோ அதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே வீட்டுக்கு போகிறதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பரோட வீட்டில் தான் இருக்கோம். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா மாலை போட்டு தான் இருக்காரு. வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம இப்போ போய் நம்ம இருமுடி பை, அந்த சோழனா பை ரெண்டுமே இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம கோயிலில் பஜனை நடக்கிறது வேணுமா முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போட பார்க்குறேன். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை.
நாளைக்கு வியாழன் வெள்ளி ஒரே நாள் தாங்க இடையில இருக்குது. வெள்ளிக்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இருமுடி கட்டிட்டு நம்ம அப்படியே சபரிமலை போகிறதான். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. ஸோ நாளான்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயில் கொஞ்சம் வேலை இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா இருமுடி அந்த தேங்காய்லாம் கொஞ்சம் உரிச்சு அப்புறம் அதெல்லாம் தேய்க்கிற வேலை இருக்கும். ஸோ அப்புறம் அது இல்லாமல் அப்புறம் வாழை மரம்லாம் வெட்டிட்டு வந்து கட்டுற மாதிரி இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளைமேட் ஓரளவு நல்லா இருக்குது. ஸோ முந்தா நேரத்துலாம் மழை தாங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடிலாம் மழையாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது, விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ தான் அப்படியே கொஞ்சமாக வெயில் வருதுங்க. ஸோ இதுக்கப்புறம் மழை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
பிளாக் கலர் வாங்கினோம். ஸோ முன்ன பார்த்தீங்கன்னா இது இல்லைங்க. ஸோ இது பெயிண்ட் எப்படி விட்டுருக்கும் போது இந்த இடத்துல. ஸோ முன்ன வந்து நம்ம ப்ளூ கலர் வச்சுருந்தோம். சரி பிளாக் கலர் வாங்கிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பிளாக் கலர் வாங்கிட்டேன். இது வந்து இந்த பையன் வந்து சொலனா பையன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளார இருமுடி பை இருக்கும். பாருங்க பெருசாக இருக்குதா. இதுதான் பார்த்தீங்கன்னா இது இருமுடி பைய. ஸோ இதுக்குள்ளார இன்னும் சின்ன சின்ன பையன் இருக்கும். அதை வந்து அரிசி போடுறதுக்கு. இங்கே பாருங்கள் சின்ன சின்னதாக 2 பையன் இருக்குது.
இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் போகலாம். ஸோ அடுத்தது நம்ம நைட்டு பஜனைக்கு போகிற வீடியோ கூட அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எடுத்துகிட்டுனா அந்த வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சபரிமலை சம்மந்தமான வீடியோ தான் அப்லோட் ஆகும் நம்ம சேனலில். ஸோ ஓகே மக்களே, அப்படியே நம்ம துண்டை விரித்து போட்டேன். ஸோ அப்படியே படுத்துக்கலான்னு கீழே தானே படுக்கணும். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சுவாமியே சரணமையப்பா.